மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் ஒவ்வொருவருமே வாழ்க்கையிலே அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழ விரும்புகிறோம். ஆனால் நம் வாழ்வில் வரும் பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் நமது அமைதியை, நமது மகிழ்ச்சியை கெடுத்து விடுவதாக நாம் அடிக்கடி புலம்புகிறோம். இதோ நம்மை போன்ற மனிதர்களுக்காகவே ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் என்பவர் ஒரு அழகாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். Quiet minds cannot be perplexed or frightened, but go on in fortune or misfortune at their own private pace, like a clock in the thunderstorm. அதாவது பேரிடி மழையின் போது அமைதியாக ஓடிக்கொண்டிருக்கிற கடிகாரத்தைப் போல அமைதியான மனம் வளமை வந்தபோதும் இழப்பு வந்தபோதும் அச்சமும் பதற்றமும் இன்றி அமைதியாக பயணிக்கும் என சொல்ல வருகிறார். ஒரு உதாரணத்தை இவர் பயன்படுத்தி, நாம் பயன்படுத்துகின்ற ஒரு கடிகாரம் பேரிடி இடிக்கும்போது அல்லது பேய்மழை கொட்டும்போது அந்த கடிகாரம் நின்று போவதில்லை. அது அமைதியாக அதன்படி போய்க்கொண்டே இருக்கிறது. தன்னை சுற்றி எத்தனை இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அது அதனால் பாதிப்படைவதில்லை. அது ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அதனுடைய அமைதியான மனம். தன் வேலையை தான் செய்கிறேன், என் வேலையை நான் சரியாக செய்கிறேன் என்ற அந்த ஒரு நிலைமை அந்த பேரிடியின் போதும் மழையின் போதும் கடிகாரத்தை பாதிப்பதில்லை. நண்பர்களே, மனித வாழும் ஏறத்தாழ இப்படித்தான். நம்முடைய மனதிலே அமைதி இருந்தால் வெளியிலிருந்து பிழப்புகளும் வளமையும் இழப்பும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் சரி, என்ன இது, அதையும் என்ன என்று பார்ப்போம் என்ற ஒரு மனநிலை நமக்கு வந்துவிடும். வளம் வந்தபோது குதிக்கவோ அல்லது இழப்பு வந்தபோது தவிக்கவோ நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் அச்சமும் பதற்றமும் இன்றி அமைதியாக இருக்கும் ஒரு மனதை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால், ஒரு பயிற்சியின் மூலம் அதை நாம் உறுதிப்படுத்தி கொண்டோம் என்றால் கட்டாயமாக வாழ்விலே மகிழ்ச்சியோடு வாழ முடியும். அந்த கை கடிகாரத்தை போல முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.